அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி விடாமல் கொட்டித்திருக்கும் கனமழை தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக எந்த மாவட்டங்களும் கனமழை பெய்யக்கிறோம் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம் மறுக்காமஸ்கிப் பாருங்கள் உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் அக்கீல் இருக்கிறக்கு பட் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பார்த்துக்க பெல் பட்டனும் கிளிப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் தென்னிந்திய மேல் மேல்நிலவும் வளிமண்டல கிழக்கு சுழற்சியின் காரணமாகவும் மேற்கு மற்றும் கிழக்கு காற்று வேக மாறுபாடு காரணமாகவும் தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்கள் ஈடு கூடிய கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடியன தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் பத்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை கொட்டித்திற்கு தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி தென்காசி விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்கள் நாளை நாட்கள் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு கனமழை கொட்டதற்கும் அறிவிக்கப்பட்டனர் அதேபோல் தேனி திண்டுக்கல் மதுரை சிவகங்கை ராமநாதபுரம் மற்றும் கோவை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் மிதமான மழை பெய்யக்கூடும்ன தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் இம்மாவட்டங்கள் தவிர்த்து நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்கள் வெயிலின் தாக்கம் படிப்படியாக இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியாளர்களுக்கு உயரக்கூடும் நாள் தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஆறு நாட்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் நாள் தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் ஆனால் தமிழகத்தில் வரக்கூடிய மே மாதங்களில் இயல்பை விட கூடுதலாக இரண்டு முதல் ஐந்து டிகிரி செல்சியாளர்களுக்கு வேலின் தாக்கம் பதிவாகும் தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை என்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய நாட்கள் மலையின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்க தற்போது வானிலை ஆய்வம் அறிவிக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்தில் காணப்படும் நானே ஒரு சில பகுதிகள் லேசர்மெல் மீனவர்களையும் அவ்வப்போது ஈடும் கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஆறு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என்று அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி மன்னர் வளைகுடா கன்னியாகுமரி கடலோரப் பகுதியில் சுறவழி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசு கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் நாளை நாட்கள் மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் மீண்டும் ஆர்த்தியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்